Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் அபர்ணா. வயசு வந்து 25 வயசு ஆகுது. அப்பாவும் அம்மாவும் ஒரு துணிக்கடையை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சேலரிகள் போதுமான அளவுக்கு இருக்குது. ஏன்னா தன்னுடைய சொந்த இடத்துலையே ஒரு துணிக்கடை வச்சு ரன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வாடகை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான் நம்ம அபர்ணா. அவங்களையும் கொஞ்சம் நல்லாவே படிக்கவும் வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா படித்தது போதும், எப்படியாச்சும் ஒரு நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவும் பண்ணுறாங்க. நம்ம அபர்ணாவை பொறுத்த வரைக்கும் லவ் கிவ்னு எதுவுமே செட் ஆகாது. ஏன்னா தன்னுடைய அம்மா அப்பாவுடைய கட்டுப்பாட்டில் வளர்ந்த இவங்களுக்கு லவ்னா சுத்தமே செட்டே ஆகாது. ஏன்னா தன்னையும் யாரும் பார்த்ததில்ல, இவங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட்டுக்கோப்பாக வளர்ந்தவங்க. மற்றபடி தன்னுடைய அம்மா அப்பா பார்த்தே கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபர்ணா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு வந்து அந்த பொறுப்பு கிடையாதுமா, நீங்கள் தாம்மா உங்களுடைய வருங்கால மருமகனை தேடி கல்யாணம் பண்ணி எனக்கு வைக்கணும் அப்படின்னு தன்னுடைய அப்பா அம்மாட்டையே பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களும் ஒரு நல்ல வரனாக பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பக்கத்தூரை சேர்ந்த தினேஷ், அவர் வந்து ஃபுல்லாக ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாரு. அவருக்கு எல்லா கார்களுமே அவங்கள்ட்ட இருக்குது. மற்றபடி இவர் வந்து டூரிஸ்ட்டுக்கு எல்லாத்தையுமே அழைச்சிட்டு போகிறவர். இவரை பொறுத்த வரைக்கும் மாதத்தில் ஒரு 2 டைம் தான் வீட்டுக்கே வருவார். அதுவும் அப்பயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சுன்னா அதுவும் வரமாட்டார். நல்ல வருமானமும் கிடைக்கிது. இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீடு எல்லாமே இருக்குது, காரு எல்லாமே வச்சிருக்கிறாரு. இதனால் நம்ம அபர்ணாவுடைய அம்மா அப்பா தினேஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவு பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அபர்ணாவுடைய அம்மா அப்பாவும் அவங்க வீட்டில் பேசி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து இங்கே அபர்ணாவை பார்த்துட்டு பூ வச்சுட்டு பொண்ணையும் பார்த்து பிடிச்சிட்டு பேசி முடிச்சுட்டு அவங்களும் போகிறாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க முகூர்த்த புடவைகள்லாம் எடுக்கணும், நீங்கள் வந்து ஜவுளி கடைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றப்ப நாங்களே ஜவுளி கடை தான் வச்சுருக்கோம், இங்கே வாங்க, நாங்களும் நிறைய குவாலிட்டிலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச கடையில் தான் நாங்கள் எடுக்க முடியும், நீங்கள் சொல்கிறேன்னு அதுக்கொசரமாக நாங்கள் அங்கே வர முடியும் அப்படின்னு சொன்ன பிறகு இவங்களும் இல்லை பரவாயில்ல, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, நம்மளும் வந்து வற்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி மற்றபடி தன்னுடைய பிள்ளையும் கூட்டிக்கிட்டு அவரும் அவங்க சொன்ன கடைக்கே போகிறாங்க.
அங்கே போய் முகூர்த்த புடவைகள் எல்லாமே பார்த்து செலெக்ஷனும் பண்ணுறாங்க. பண்ணிட்டு சொல்கிற ரேட்டை பார்த்துட்டு இவங்களே ரொம்பவும் மயங்கிடுறாங்க. இந்த ரேட்டு நம்ம கடையில் கொஞ்சம் கம்மி தாங்க, இதே சேல்ரி, ஆனால் இங்கே என்னங்க இவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபர்ணாவுடைய அம்மா வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் இவங்க, ஏ நம்மளுக்கு என்ன விடுடி, அவங்க தானே எடுக்கிறாங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க, நம்ம எடுக்கிற துணிமணிகள் நம்ம கடையில் எடுத்துக்குவோம், அவங்க தன்னுடைய மணப்பெண்ணுக்கு எப்படிலாம் எடுக்கணும்னு கனவு கண்டிருக்காங்களோ அதேமாரி அவங்க எடுத்துக்கிட்டோம், போ வீடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் ஃபேமிலியும் அவங்களுக்கு முகூர்த்த புடவைகள் மற்றபடி வீட்டுக்கு தேவையான எல்லா சாமான்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவங்களும் அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லா வசதிகளும் மிக்க எல்லா பாத்திரங்களும் எடுத்து நம்ம அபர்ணாவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு 2 நாளில் கல்யாணமும் நடக்க போகுது. அப்படி இப்படின்னு பொருள் ஜாமாக்கள் எல்லாத்தையுமே வீட்டில் மறுபடியும் இறக்கி அங்கே இறக்குறதுக்கோசரம் நம்ம டைரெக்டாக மாப்பிள்ளை வீட்டுக்கே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரங்களை எல்லாத்தையுமே மாப்பிள்ளை வீட்டுக்கு டைரெக்டாக அனுப்பிட்டாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாமே பொண்ணு வர்றதுக்கு முன்னாடியே சீர்வரிசெல்லாம் வந்துடுச்சு போலயே, பொண்ணு லேட்டாக தான் வருமாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயும் கலாய்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணமும் நல்லா தடபுடலாக நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம தினேஷுக்கும் அப்புறம் அபர்ணாவுக்கும் பாலும் பழம் கொடுத்து முதலிரவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போய் விட்ட பிறகு இவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படிங்க, நம்மளுடைய வேலைகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தன்னுடைய மனைவி சொன்னோனையும் பரவாயில்ல, நம்மளுடைய மனைவி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையாட்டுக்கு போல, ரொம்ப ஓப்பன் டைப்பா இருக்கிறா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினேஷும் அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. வாழ்க்கை ரொம்ப நரகம் மாரி ஆயிராம ரொம்ப மகிழ்ச்சியாகவும் போயிட்டு இருக்குது. ஆனாலும் கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆக போகுது கல்யாணம் ஆகி. அவரும் பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. மாசத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி 2 டைம் அப்படிதான் வீட்டுக்கு வருவார். அப்படி இருக்கிறப்ப நம்ம அபர்ணாவுக்கு ஒரு வருஷம் ஆகுது, குழந்தை இன்னும் இல்லை. அதனால காசு பணம் எல்லாமும் இருந்து குழந்தை இல்லை. ஆனால் அபர்ணா வந்து தினேஷ் மேலே அவ்வளோ ஒரு பிரியம், அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் அப்போதான் ப்ரெக்னென்ட் செய்தியவும் கடவுள் வந்து நம்ம அபர்ணாவுக்கு கொடுக்குறாரு. ஒரு கட்டத்தில் நம்ம அபர்ணாவும் தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அந்த குழந்தையோட எதிர்பார்ப்புக்காக 10 மாதம் வெயிட் பண்ணி ஒரு குழந்தையும் பெற்று எடுக்கிறாங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஆண் வாரிசு பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தினேஷும் அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பி போனவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு தான் வீட்டுக்கு திரும்பினாரு. இதனால அபர்ணாவுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள வருத்தம் இருந்துட்டாலும் கூட தன்னுடைய கணவர் வந்து வேலை விஷயமா போயிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் மேல வச்சிருக்கிற அன்பு பாசம் எதுவுமே குறையாது.
நாங்கள் மனசுக்குள்ளார காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், தூரத்தில் இருந்தால் கூட எங்கள் மனசு அவரை தான் தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாரி நம்ம அபர்ணா அவ்வளோ ஆசை பாசம் எல்லாமே தன்னுடைய கணவர் மேலே வச்சிருப்பாரு. அப்படி இப்படின்னு குழந்தைக்கும் ஒரு வயசு ஆகுது. காது குத்து விழா, ஃபங்க்ஷன் விழான்னு எல்லாமே நடந்து முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் இவங்க தினேஷும் பார்த்தீங்கன்னா மென்மேலும் வளர்றதுக்கு நிறைய டிராவல்ஸ்கள் போடவும் ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப பக்கத்து வீட்டில் கனகா அக்கான்னு ஒரு அக்கா இருக்கு. எப்பொழுதும் இவங்க வீட்டு முன்னேற்றத்தை பார்த்து பார்த்து வயிறெரிஞ்சு போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம அபர்ணாவை பார்த்துட்டு தினம் தினம் அவங்கள்ட்ட பேசிட்டு நம்மளுக்கு இப்படி கிடைக்கலையே அப்படி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் போய் ஒரு மாதம் ஆச்சு, இப்போ வந்து கணவர் வீடு திரும்புவாருன்னு செய்தி வந்த பிறகு நம்ம அபர்ணா பார்த்தீங்கன்னா அழகா குளிச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச புடவை ஒன்று கட்டிக்கிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு தன்னுடைய கணவருக்காக மீன் வாங்கலாம், நான்வெஜ் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்குறதுக்கு கிளம்பி போறாங்க. அப்போதான் வெளியே வந்த அபர்ணாவை பார்த்த பக்கத்து வீட்டு கனகா வைத்தறிச்சல, எங்க அபர்ணா உன்னுடைய கணவர் வராரு போலயே, நீ மேக்கப் பண்ணிருக்கதெல்லாம் பார்த்தா உன்னுடைய கணவர் தான் வராரு போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாக்கா என்னுடைய கணவர் வராரு, அதனால தான் இப்படி நான் கிளம்பி இருக்கிறேன், இப்போ வந்து நான் சமைக்கணும், அதுக்கோசரம் நான் வந்து நான்வெஜ்லாம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்வெஜ் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறப்ப மீன் எடுக்கணும், மற்றபடி சிக்கன் அப்புறம் முட்டை மட்டன் கிரேவி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்க்கா, பரவாயில்ல சரி நான் கிளம்புறேன் நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களும் கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்டு நம்ம கனகாவுக்கு ரொம்பவே வயித்தெரிச்சல். ஏன்னா நல்ல நாள்லயே இவங்க ரெண்டு பேரும் அப்படி கொஞ்சிக்குவாங்க. இப்போ இவன் வந்துட்டா சும்மாவா? இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சவுண்டு, மற்றபடி அதை மிஞ்சும் அளவுக்கு இவங்களுடைய சினுங்கல்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சுற முறைகளும் கூட வெளியில யாராச்சும் இருக்காங்களான்னு கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே கொஞ்சுவாங்க. இதனால அந்த பக்கத்து வீட்டு அக்கா கனகாவுக்கு இவங்களை கொஞ்சம் மனசுல வந்து ஒரு விரோதி மாரி நினைப்பாங்க. ஏன்னா இவளுக்கெல்லாம் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருக்கே, நம்மளுக்கு இப்படி அமையாம இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார ஒரு சின்ன வேதனை இருக்கும். ஏன்னா தன்னுடைய கணவர் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, நம்மளுக்கு வந்து பணம் காசுக்கு கூட பஞ்சம் இல்லை, கடவுள் எல்லாத்துலேயும் குறை இல்லாம நல்ல முறையில வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய கணவர் ஆபீஸ் விட்டு வந்தா தனக்கு இது அதுன்னு ஏதாச்சும் வாங்கிட்டு வர்றாருன்னு பார்த்தா ஒண்ணுமே வாங்கிட்டு வர மாட்டாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா மனசளவுல அவங்க நொந்து போய் உக்காந்துருப்பாங்க. அப்பதான் தன்னுடைய கணவர் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு உடனே ஷர்ட் எல்லாத்தையும் கழட்டிட்டு அப்பதான் சமையல் கட்டில் ஏதாச்சும் இருக்குமோ என்னமோன்னு பசியில போய் பார்க்க போறாரு. ஆனா தன்னுடைய மனைவி சமைக்காம உக்காந்துருப்பாங்க. உடனே நீ கனகா சமைக்கவே இல்லையா? ஆஃபீஸ்லேருந்து கணவர் வருவார்னு உனக்கு தெரியுமில்ல, அது தெரிஞ்சதான் நீ சமைக்காம உக்காந்துருக்க போல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால தான் உக்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் ஆமாம் ஆமாம் தினமும் சமைச்சு விதவிதமாக போட்டு கிழிச்சிட்டேன், இப்போ உனக்கு டயர்டாக இருக்குது போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். உடனே நம்ம கனகாவும் என்னங்க இப்படி பேசுகிறீங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் உக்காந்தேன், மற்றபடி கொஞ்சம் சோர்ந்துட்டேன், அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இதுமாரிலாம் பேசுகிறீங்க, இதுக்கு முன்னாலாம் நான் சமைச்சு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் இங்கே கலவரம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பா சாமி போதுண்டா, நான் உன்கிட்ட பேசலம்மா, என்னுடைய வயிற்றுக்கு கொஞ்சம் பசிக்குது, நான் வெளியே போய் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கனகாவுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா இவங்களும் தூங்கிடுவாங்க. அப்போ தான் எதிர் வீட்டிலேருந்து ஒரு கார் வந்து நிற்கிற சவுண்டு கேட்குது. உடனே கனகா அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் உத்து நோட்டமிட்டு பார்ப்பாங்க. உடனே வெளியே போய் பார்க்குறாங்க. அப்போ தான் அபர்ணாவுடைய கணவர் வந்து காரில் வந்து இறங்குறாரு. அப்போ வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்வீட்டு, பூவு, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் வாங்கிக்கிட்டு தன்னுடைய மனைவிக்காக வீட்டு உள்ளுக்கு போகிறாங்க. இவங்க வாங்கிட்டு வரதெல்லாம் பார்த்து நம்ம கனகாவுக்கு வயித்தெரிச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லுவோம். உள்ளுக்கு போய் இதுக்கப்புறம் இவங்களுடைய சேட்டைகள் எல்லாம் தாங்க முடியாது. கடவுளே காதை பொத்திக்கிட்டா பரவாயில்ல, இந்த வயசுல இப்படி இருக்கிறாங்க, பக்கத்துல யார் இருக்கா என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு கொஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனகா வந்து மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபர்ணா வந்து தன்னுடைய கணவரை நீங்க போய் குளிச்சு ரெஸ்ட் எடுத்துருவாங்க, நான் வந்து அதுக்காட்டியும் இப்போ கொஞ்சம் சமைச்சிட்டேன், இன்னும் ஒரு 2-3 டிஷ்ஷு சமைக்கிறது இருக்கு, உடனே சமைச்சிட்றேங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. சரி அபர்ணா நீ போய் சமைச்சிருப்பா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அபர்ணாவும் தன்னுடைய கணவருக்காக விதவிதமா சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பரிமாறலான்னு சொல்லிட்டு அவங்களும் டைனிங் டேபிளில் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. தன்னுடைய கணவருக்கோசரம் சிக்கன், மட்டன், முட்டை, ஃபிஷ்ஷு மற்றபடி எல்லாமே சமைச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களும் தன்னுடைய கணவரும் வயிறார நல்லா சாப்பிட்ட பிறகு தன்னுடைய மனைவிக்கும் சாப்பாடுகளும் ஊட்டி விடுறாரு. ஏன்னா இவர் மேலேயும் துளி பாசங்கள் குறையவில்லை, அபர்ணாவுக்கு தினேஷ் மேலேயும் துளி பாசம் கூட குறையவே இல்லை. ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியான முறையில தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் மாசத்துக்கு ஒரு வாட்டி கணவர் வந்தாலும் கூட அவர் மேல வச்சிருக்க அன்பும் பாசமும் துளியும் குறையல. அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு கணவர் வந்து ஒரு 5-6 நாள் கதவு சாத்தினப்படியே அப்படியே தான் இருக்குது. கனகா எப்ப பார்த்தாலும் இவங்க வீட்டு கதவை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கதவு எது திறக்குதா இல்லையா, கணவர் வந்துட்டா உள்ளுக்கு என்னதான் பேசுவாளோ தெரில, எந்த நேரமும் கதவு சாத்தினபடியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனகாவும் நோட்டமிட ஆரம்பிப்பாங்க. அப்பதான் தன்னுடைய கணவர் விடிய காலமே ஏந்திரிச்சு ஆபீஸுக்கு கிளம்பி போவாரு.
ஐயோ முன்னாடியே சொல்ல வேண்டியதானேங்க, நான் முன்னாடியே சமைச்சு வச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கம்மா மகாராணி இருக்கிற டயர்டுக்கு உனக்கு எங்கம்மா சமைக்க வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நான் கடையில் போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ படுத்து ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. ஒரு கட்டத்தில் நம்ம கனகாவும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து அங்கே வந்து எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்ச பிறகு அவங்க வந்து ஒரு இடத்துல உக்காந்தி அவங்க மனசுல இருக்கிற எல்லா குறைகளையும் கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா நம்ம அபர்ணா வந்து கனகாவுடைய பின்பக்கம் நின்று அவங்க முதுகுல கையை வைக்கிறாங்க. உடனே நம்ம கனகா யாரா இருக்கும் யாருன்னு திரும்பி பார்க்குறப்ப அபர்ணாங்க நிற்பாங்க. யாரும் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ இவன் மூஞ்சிலே முழிச்சிட்டேன்டா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்ன அபர்ணா ரொம்ப ஹாப்பியா இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அபர்ணா தான், நீங்கள் தாக்கா வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறீங்க, வீட்டுள்ளுக்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கனகா வந்து, நானாடி வீட்டை பூட்டி வச்சிருக்கேன், நீ தாண்டி பூட்டி வச்சிருக்க, நீ தான் வெளியவே வரல, என்னை பார்த்தா வெளியே வராதவ மாரியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அபர்ணா, சரி சரி விடுக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம கனகாவும் பார்த்தீங்கன்னா, பரவாயில்லடி, வாழ்க்கையை நீ தாண்டி சந்தோஷமா வாழ்ற, என்னதான் காசு பணம் கொஞ்சம் பற்றாக்குறைகள் இருந்தாலும் கடன் ஒரு பக்கத்து இருந்தாலும் கூட வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்றீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே அக்கா ஏதோ நீ மந்திரம் ஒன்று வச்சிருக்க, அதான் நீ என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு கனகா சொல்லும்போது நம்ம அபர்ணா வந்து, அக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டா சரி, மற்றபடி தான் வீட்டை பார்க்குற மாரி தன்னுடைய கணவர் வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம நல்லா கவனித்து பார்த்துக்கிட்டோம்னா தன்னுடைய கணவர் நம்மளை ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்குவார், அதான்க்கா என்கிட்ட இருக்கிற சீக்ரெட்டு, வேற என்ன சீக்ரெட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே எனக்கும் ஒரு நாத்தனா இருக்காங்க, அவங்களுக்கும் இன்னும் கல்யாணம் பண்ணல, அவங்களையும் கல்யாணம் பண்ணி நல்ல முறையில் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மாமியாரையும் அவங்களையும் பார்த்துக்கணும். இதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் கூட அக்கா நீ அதெல்லாம் கேர் எடுத்துக்க கூடாது, எல்லாத்தையும் நல்ல முறையில் பார்த்துக்கணும், கடவுள் நம்மள நல்லாவே வச்சிருப்பாரு, நீ எதையும் ஃபீல் பண்ணாத, உன்னுடைய நாத்தனாருக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணி வை, அதுக்கப்புறம் உன் கணவருக்கு என்ன டிஷ்கா பிடிக்கும், அவருக்கு விதவிதமாக நீ சமைச்சு போட்டினா அவர் வந்து உன்னுடைய காலடியில் விழுந்துருவார், வேற வழியே இல்லை, சமைச்சது சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கனகாவுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியல அவருக்கு என்னதான் பிடிக்கும்னு. அதுக்கப்புறம் நம்ம அபர்ணா சொன்ன மாரி ஏதோ ஒரு டிஷ்ஷை செஞ்சு வைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம கனகாவுடைய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குமா, புதுசாக ட்ரை பண்ணியும் பரவாயில்லையே, நீ உன்கிட்டேருந்து இவ்வளோ மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு அவர் சொல்லுவார். உடனே கனகா, என்னங்க ஒருத்தவங்க இருந்தால் அதே குணத்துலையா இருப்பாங்க, கொஞ்சம் கூடவா மாறாமல் இருப்பாங்க? நான் வந்து என்னுடைய மாறுதல்களில் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. இதுக்கப்புறம் நான் இப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் என்னட்டேருந்து கொஞ்சம் ஆசை பாசங்கள் பார்த்தாலும் என் மேலே கொஞ்சம் ஆசைகள் இருக்குதா இல்லையான்னு மட்டும் கொஞ்சம் அடிக்கடி காட்டிடுங்க, எனக்கும் கொஞ்சம் மனசில் உறுத்தலாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கனகா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அபர்ணா சொன்ன மாரி கனகாவும் அவங்க வாழ்க்கையில தன்னுடைய கணவர்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி புரிய வச்சு அவங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி பேசி எல்லா முடிவுகளையும் ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சு வாழ்க்கையை நல்ல முறையில் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கிட்டு நம்ம அபர்ணா வந்து எப்படியோ ஒரு குடும்பம் வந்து சேர்த்து வச்ச நிம்மதி நம்மளுக்கு கிடைக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அபர்ணாவும் தன்னுடைய கணவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அவங்களும் அவங்க வாழ்க்கையில இதுக்கப்புறம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சேவிங்ஸ் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அதனால பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் வந்து போட்ட டிராவல்ஸ் எல்லாத்துலேயுமே மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஒரு நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாங்கள் எப்பொழுதும் இணைவிடாமல் பிரியாமல் ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நல்லாவே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய கணவரை விட்டு கொடுக்கக்கூடாது, கணவரும் தன்னை விட்டு கொடுத்துடக்கூடாது. எந்த நேரமும் தம்ம கணவரை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவரும் அப்போ தான் நம்ம வாட்ச் பண்ணுறதுலேயே அவருக்கும் தன்னுடைய மனைவி நம்மளை இவ்வளோ கவனித்து பார்த்துக்கிறான்னு அவங்களுக்கும் ஒரு விதமான ஈர்ப்புகள் வர ஆரம்பிக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.